அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் மகத்துவமிக்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக இந்த குரூப்பை ஆரம்பித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மகத்துவமிக்க கல்வியா? அது எந்த கல்வி? அதுதான் அல்லாஹ் சுபஹானஹு தாலாவுடைய அறிவுரையான அல் குர்ஆனின் தஃப்சீரை, அதாவது குர்ஆனுடைய விளக்கத்தை கற்றுக்கொள்ளப் போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல குர்ஆனுடைய தஃப்சீர்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அரபு மொழியில் குர்ஆனை இறக்கி வச்சான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரபு மொழி பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆனால் இந்த குர்ஆன் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் தாலா இறக்கி வச்சிருக்கான். அப்போது இந்த அரபு மொழியிலிருந்து யார் யார் எந்தெந்த மொழியை பேசக்கூடியவங்களாக இருக்காங்களோ அந்தந்த மொழியில் அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்காங்கிறத படிச்சுப்பாங்க. அந்த அடிப்படையில் நமக்கு அரபு மொழியிலிருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்கு குர்ஆன் இருக்குது. நாம் இந்த குர்ஆனை அரபியில் ஓதுவோம். அரபில் ஓதும்பொழுது ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைங்கிற அடிப்படையில் நம்ம வந்து அரபு மொழியில் இந்த குர்ஆனை ஓதுவோம். அந்த தமிழாக்கத்தையும் நம்ம படிப்போம். ஆனால் அந்த தமிழாக்கத்தில் சில வசனங்கள் நமக்கு புரியாத மாதிரி இருக்கும். அல்லாஹ் இதில் என்ன சொல்ல வரான், இது ஒரு மாதிரி மூடலாக இருக்கிற மாதிரி இருக்கே, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு விளங்காது. அப்போது இதனுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்கிறான், நீங்கள் இந்த குர்ஆனை விளக்கி சொல்லுங்கள் மக்களுக்கு அப்படின்னு. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த குர்ஆனுடைய விளக்கத்தை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தை பற்றி தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். குர்ஆனுடைய விளக்கத்தை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணுமா, கட்டாயமாக படிக்கணுமான்னு கேட்டால் ஆமாம், கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். மனிதனாக பிறந்த அனைவரும் கட்டாயமாக குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு உணவு, தண்ணி, உடை இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமானதோ அந்த அளவுக்கு ஒரு மனிதன் அறிவானவனாக, மரியாதைக்குரியவனாக, நல்ல ஒழுக்கம் உள்ளவனாக, சிறந்த மனிதனாக இருக்கணும் அப்படின்னா, இம்மையிலும் மறுமையிலும் அவன் வெற்றியாளனாக இருக்கணும் அப்படின்னா அவன் கண்டிப்பாக குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிஞ்சிருக்க வேண்டும். இன்றைக்கி மக்களுடைய நிலைமை என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவன் சிறந்த மனிதன், அவன் இந்த உலகத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னா அவன் இந்த உலக கல்வியை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த உலகத்தில் அவன் வெற்றியாளனாக இருக்கணும், அவன் வந்து அறிவானவனாக இருக்கணும், திறமையானவனாக இருக்கணும், வஸ் நல்ல வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கக்கூடியவனாக அவன் இருக்கணும் அப்படின்னா அவன் இந்த உலக கல்வியை படித்தா மட்டும்தான் அவன் இந்த கேட்டகரிக்குள்ளே அவன் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்ன பண்ணுறாங்க, எல்கேஜிலேருந்து பிஹெச்டி வரைக்கும் அவங்கவுங்களால் முடிஞ்சதை படிக்க வைக்கிறாங்க.
இவன் இந்த சமுதாயத்தில் ஒரு மரியாதைக்குரியவனாக இந்த மனிதன் மாறணும் அப்படின்னா இவன் கண்டிப்பாக படிச்சிருக்கணும், இந்த உலக கல்வியை படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய பெரும்பான்மையான மக்களுடைய ஒரு சிந்தனையாக இருக்குது. இந்த படிப்பை படிக்கிறதுக்காக பொருளாதார ரீதியாக எல்லாத்தையுமே செலவழிக்கிறாங்க. அவங்களுடைய நேரம் முழுமையாக செலவழிக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்தை அனைத்தையுமே செலவழிக்கிறாங்க. இந்த படிப்பை படித்து முடித்த பிறகு எந்த வேலைக்கு போகிறாங்களோ அந்த வேலைக்காகவே அவங்களுடைய முழு நேரத்தையும் முழு காலத்தையுமே இன்றைக்கி மக்கள் செலவழிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் குர்ஆனுடைய கல்வியை படிக்க சொன்னால் குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டால் அதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு இதே மாதிரி ஒரு ஆன்லைன் கிளாஸஸே எங்கெங்கெல்லாம் நடக்குதோ எத்தனை பேர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிறீங்க. இல்லை டைம் இல்லை, எங்களை எனக்கு படிக்கிறதுக்கே சரியாக இருக்குது, எக்ஸாமுக்கே சரியாக இருக்குது, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அதை வந்து குர்ஆனுடைய கல்வியை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு மற்ற விஷயங்களுக்கு, இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மக்கள் தான் அதிகமான மக்கள் இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே ஒரு மனிதனுக்கு எது முக்கியம், எந்த கல்வி முக்கியம்? உலக கல்விங்கிறது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அவன் வாழ்ந்து மரணிக்கிற வரைக்கும் அவனுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கிறதுக்காக படிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மரணித்த பிறகும் நமக்கு வரக்கூடிய ஒரு கல்வி எது? இந்த குர்ஆனுடைய கல்வி மட்டும்தான் மரணித்த பிறகும் நமக்கு வரக்கூடிய ஒரு கல்வி. நான் ஒரு இரண்டு மனிதர்களை பற்றி சொல்கிறேன். இப்போது ஒரு முஸ்லீமான மனிதன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மக்களுடைய பார்வையில் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த ஒரு முஸ்லீம் ஒரு ஒரு முஸ்லீமான மனிதன். அவன் இந்த உலகத்தில் எல் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சிட்டான். மக்களுடைய பார்வையில் இவன் ஒரு வெற்றியாளன், இவனை பார்த்து நீங்கள் எல்லாம் பின்பற்றணும்னு மக்கள் பேசிக்கக்கூடிய அளவுக்கு அவன் நல்லா படித்து எல்லா விஷயத்துலையும் திறமையாக அவன் வாழ்ந்து இந்த உலகத்தில் நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்து ஒரு நாள் அவன் மரணிச்சிட்டான். ஆனால் அவன் குர்ஆனுடைய எந்த கல்வியும் கற்றுக்கல. சாதாரணமாக இஸ்லாமிய குடும்பத்தில் என்னென்ன மேலோட்டமாக என்னென்னலாம் செய்வாங்களோ அதையெல்லாம் அவன் சாதாரணமாக செஞ்சுட்டு அவன் வாழ்ந்துட்டு போயிட்டான். இப்போ மரணித்த பிறகு மண்ணறையில் கொண்டு அடக்கம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ இரண்டு வானவர்கள் அங்கே போகிறாங்க. அவங்க மண்ணறையில் எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு கேட்குறாங்க, சில கேள்விகள் கேட்குறாங்க. ரப்பை பற்றி கேட்குறாங்க, தீனை பற்றி கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி கேட்குறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகளோட விதத்துக்கு எதுக்குமே இவனுக்கு பதில் சொல்ல தெரியல. மக்களெல்லாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, நானும் சொன்னேன். மக்களெல்லாம் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, நானும் செஞ்சேன். எனக்கு இதுக்கெல்லாம் பதில் தெரியலையே அப்படின்னு அந்த மனிதன் சொல்கிறான். அப்போ அந்த மலக்குமார்களால் அவன் அந்த கபரில் அடிக்கப்படுறான், வேதனை செய்யப்படுறான், கேவலப்படுத்தப்படுறான், அசிங்கப்படுத்தப்படுறான். இந்த உலகத்தில் எல்லா மக்கள்கிட்டையும் மரியாதைக்குரியவனாக இருந்த ஒருத்தன் அங்கே மலக்குமார்களால் அடிக்கப்படுறான், அசிங்கப்படுறான். எது வரைக்கும் அப்படின்னா மறுமை நாள் வரைக்கும் அவனுக்கு தண்டனை நீடிச்சுக்கிட்டே இருக்கு.
எந்த கல்வியை படிக்கணுமோ அதை படிக்காமல் விட்டுட்டான். மற்ற விஷயங்கள் எல்லாம் படித்து இந்த உலகத்தில் எல்லா எக்ஸாம்லேயும் தேர்ச்சி பெற்றவன் எந்த கல்வியை படிக்கணுமோ அதை படிக்காமல் விட்டுட்டான். அங்கே அவனுக்கு அதுக்கான பதில் தெரியலை. குர்ஆனுடைய கல்வி எதையுமே அவன் படிக்கலை. அல்லாஹ் குர்ஆனில் என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்கிறத அவன் தெரிஞ்சுக்கல. இன்னொரு மனிதன் இருக்கான், அவனும் ஒரு முஸ்லீமான மனிதன். அவன் என்ன பண்ணுறான், இந்த உலகத்தில் அவனால் முடிஞ்சது ஏதோ படிச்சிருப்பான். அவன் என்ன படித்தாங்கிறதே அங்கே முக்கியமான ஒரு விஷயமே கிடையாது. கபரு வாழ்க்கையில் இந்த உலகத்தில் என்ன படிச்சுக்கிட்டான் உலக கல்வியை அப்படிங்கிறது அங்கே முக்கியமான ஒரு விஷயமே கிடையாது. சுத்தமாக படிக்காதவனா கூட இருக்கலாம், இல்லை எவ்வளோ படித்தவனா கூட இருக்கலாம். ஆனால் அவன் மெயினாக படிக்க வேண்டிய கல்வி எது? குர்ஆனுடைய கல்வி தான். அப்போ இன்னொரு மனிதனுக்கு அதே மாதிரி கேள்வி கேட்கப்படுது, அவன் சரியான முறையில் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறான். அப்போ மலக்குமார்கள் கேட்குறாங்க, இதையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், நீ இதை எங்கேருந்து கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், கரெக்டு கிதாபல்லா, நான் அல்லாஹுடைய கிதாபை ஓதுனேன், படித்தேன். ஃப ஆமன்து பிஹி, அதை நான் நம்பினேன். அல்லாஹ் அந்த குர்ஆனில் என்னென்னலாம் சொல்லியிருக்கானோ அதையெல்லாம் நான் நம்பினேன், ஈமான் கொண்டேன். வ சத்தக்து, நான் அதை உண்மைப்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிறான். வ சத்தக்து, நான் அதை உண்மைப்படுத்தினேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பின ஒரு விஷயத்த அவன் செயல்படுத்தி காட்டினான். அவனுடைய வாழ்க்கையில் என் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதை அவன் செயல்படுத்தி காட்டினான். அப்படி அவன் செயல்படுத்தி காட்டினதுனால அந்த கேள்விகளுக்கு அவன் சரியான முறையில் பதில் சொல்ல முடிஞ்சிச்சு. அப்போ மலக்குமார்கள் அவனுக்கு சொர்க்கத்தினுடைய விரிப்புகளை விரிச்சு விட்டு, நீ மறுமை நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குன்னு சொல்லி அவனுக்கு அங்கே ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்துகிறாங்க. இப்போ இந்த ரெண்டு மனிதனில் யார் வெற்றியாளன்? இந்த உலகத்தில் கொடி கட்டி பறந்தானே அவன், அங்கே போய் கபூரில் அசிங்கப்படுறானே, கேவ கேவலப்படுறானே, அவன் வெற்றியாளனா? இன்னொரு மனிதன் குர்ஆனுடைய கல்வியை கற்றுக்கிட்டு போய் அங்கே எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னானே, நிம்மதியான முறையில் சந்தோஷமான முறையில் தூங்குறானே, அவன் வெற்றியாளனா? ரெண்டு பேரில் யார் அறிவானவன்? இந்த உலகத்தில் எல்லா நாலேஜும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உலக கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வைக்கிறாங்களே, அவன் அறிவானவனாக வரணும் அப்படின்னு. அப்போ அவன் அறிவானவனாக இருந்தால் அங்கே போய் அவன் கேவலப்படுவானா? அல்லாஹ் தாலா கேட்குறான், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களான்னு கேட்குறான். எதை அறிந்தவர்கள்? இந்த குர்ஆனை அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு அவங்க நல்லுபதேசம் பெற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறான். உண்மையிலேயே அறிவுள்ளவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த குர்ஆனை படித்து அவங்க நல்லுபதேசம் பெற்றுக்கொள்வாங்க. அப்போ அந்த குர்ஆனை படிக்கலை அப்படின்னா அவன் அறிவானவனே இல்லை அப்படிங்கிறது தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். ரெண்டாவது விஷயம், இந்த குர்ஆனுடைய விளக்கங்களையெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்ன காரணம்? இந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் யாருடைய வார்த்தைகள்?
நம்மை படைத்து நம்மை வாழ வைத்திருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனோட வார்த்தைகள். இந்த உலகத்தில் மனிதன் எந்தெந்த கல்வியெல்லாம் படிக்கிறானோ அதனுடைய ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு சாதாரண மனிதர்கள். ஆனால் இந்த குர்ஆனுடைய ஆசிரியர் யாரு? இந்த குர்ஆனை யார், யாருடைய வார்த்தை? இந்த குர்ஆனுடைய வார்த்தை அந்த இந்த உலகத்தையே படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வல்ல ரஹ்மானுடைய வார்த்தை. அப்போது அவனுடைய அறிவுரை என்ன, அவன் என்ன சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சுக்காம ஒரு மனிதன் வாழ்ந்தான்னா அவனை விட கேடு கெட்ட மனிதன் யாருமே இருக்க முடியாது. இந்த உலகத்தில் நம்ம எதுக்காக வந்திருக்கோம், எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத தெரியாமல் ஒரு மனிதன் வாழ்ந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. அல்லாஹ் தஆலா கேட்குறான், அஃப ஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை நான் வீணுக்காக படைச்சி விட்டுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த உலகத்தில் உங்களை நான் சும்மா படைச்சி எதுக்குமே காரணம் இல்லாமல் உங்களை படைச்சி படைச்சி விட்டுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் என்கிட்ட திரும்பி வரமாட்டீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களோட இஷ்டத்துக்கு உங்களோட விருப்பப்படி நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு என்கிட்ட நீங்கள் திரும்பி வரமாட்டீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்குறான். நல்ல கேள்வி தானே? எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தோம், எதுக்காக அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்காங்கிறது விளங்கலைன்னா எந்த கல்வியை படித்து என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் கேட்குறான், ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. ஒரு காலத்தில் இன்ன பொருள்னு தான் அப்படின்னு ஒரு பெயர் கூட குறிப்பிட முடியாத நிலைமையில நீ இருக்கலையா அப்படின்னு கேட்குறான். இப்போ மனிதனாக படைக்கப்படுறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம்? நமக்கு நீ ஏதாவது ஒரு பேர் இருக்கா? அந்த அந்த அதுக்கு என்ன பேருன்னு சொல்ல முடியும்? அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்மளை என்ன பேர் சொல்ல முடியும்? அப்போ எங்கே இருந்தோம்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்த நம்மளை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், உங்களை நான் அப்படி இருந்த நிலைமையில நான் உங்களை படைக்கலையா அப்படின்னு கேட்குறான். இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜ், கலப்பான இந்திரிய துளியிலிருந்து நாம் மனிதனை படைத்தோம் அப்படின்னு சொல்கிறான். என்ன பேர்னு கூட சொல்ல முடியாத நிலைமையில இருந்த நம்ம கலப்பான இந்திரிய துளியிலிருந்து மனிதனை நாம் படைத்தோம். நபுத்தலீஹி, எதுக்காக? அவனை சோதிப்பதற்காக. அவன் நல்லவனா வாழ்றானா, கெட்டவனா வாழ்றானா, அல்லாஹ் சொன்ன மாதிரி வாழ்றானா, வேறு இப்லீஸ் சொன்ன மாதிரி அவன் வாழ்றானா, அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சோதிப்பதற்காக நான் அவனை படைத்தேன் அல்லாஹ் சொல்கிறான். ஃபஜஅல்நாஹு சமீஅம் பசீரா, அவனை கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் நான் ஆக்கியிருக்கேன்னு சொல்கிறான். அல்லாஹ் கேட்கக்கூடிய திறனை கொடுத்து எல்லாத்தையும் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய திறனை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். பார்க்கக்கூடிய திறனை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். நம்மளை படைச்சு இதையெல்லாம் கொடுத்துருக்கானே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அருட்கொடை. அப்படிப்பட்ட அந்த வல்ல ரஹ்மானுடைய அறிவுரை என்னன்னு ஒரு மனிதன் தெரிஞ்சுக்காம இருந்தான்னா அவனை விட நஷ்டவாளி யாருமே கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், மனிதர்களையும் ஜின்களையும் நரகத்துக்காக நான் சிலரை படைச்சிருக்கேன். அவங்க கண் இருந்து பார்க்க மாட்டாங்க, காது இருந்தும் கேட்க மாட்டாங்க, அவங்க உள்ளம் இருந்தும் எதையுமே யோசிக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்டவங்க யார் அப்படின்னா கால்நடைகளை போன்றவர்கள்னு சொல்கிறான். மனிதனே கிடையாது. அல்லாஹுடைய வசனங்களை சிந்திக்காதவன், அல்லாஹுடைய வசனங்களை சிந்தித்து இந்த உலகத்தில் அவன் செயல்படாதவன் கால்நடைகளை போன்றவர்கள், நரகத்திற்கு போகக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் நாம் அனைவரையும் அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பானாக. முஸ்லீம்களில் இன்னும் நிறைய பேர் அரபியில் குர்ஆனை ஓத தெரியாதவங்க கூட இருக்காங்க. அதுக்காக எந்த முயற்சியுமே எடுக்காதவங்க கூட இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் குர்ஆனை அரபியில் மட்டும் ஓதுவாங்க, தமிழாக்கத்தை படிக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் தமிழாக்கத்தையும் படிப்பாங்க, ஆனால் அதனுடைய விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா இவங்களையெல்லாம் பார்த்து தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்களில் பூட்டுக்களா போடப்பட்டுள்ளனன்னு அல்லாஹ் தாலா கேட்குறான். அப்போது இந்த குர்ஆனை சிந்திச்சு பாருங்கன்னு சொல்கிறான். இந்த குர்ஆனை ஓதி படித்து சிந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்படி நீங்கள் செய்யலை அப்படின்னா நரகத்திற்காகவே கொஞ்சம் பேரை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் நீங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அல்லாஹுடைய கட்டளையாக இருக்குது. உண்மையிலேயே இரையச்சமுடையவர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹுடைய வசனங்களை கேட்டாலே நமக்கு உள்ளங்கள் நடுங்கணும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன இதா துகிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், இந்த இரையச்சமுடையவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அல்லாஹுடைய வசனங்களை கேட்டாலே அவங்களுடைய உள்ளங்கள் நடுங்கும் அப்படின்னு சொல்கிறான். நமக்கு குர்ஆனுடைய வசனங்களை கேட்டும் நம்மளுடைய உள்ளங்கள் நடுங்கலைன்னா நம்ம இன்னும் அந்த மோமீன்களுக்குள்ள அந்த கேட்டகரிக்குள்ளே நம்ம இன்னும் வரலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இரண்டாவது ஹலீஃபா, சொர்க்கத்திற்காக நற்செய்தி சொல்லப்பட்டவங்க. அவங்க சொர்க்கத்திற்காக நற்செய்தி சொல்லப்பட்டவங்க, முன் முன்னாடியே அவங்களுக்கு சொல்லப்பட்டுருச்சு சொர்க்கம் அவங்களுக்குன்னு. அப்படிப்பட்டவங்க குர்ஆனுடைய வசனங்கள் எப்போ ஓதுனாலும் சரி, அந்த நரகத்தை பற்றியும் அந்த தண்டனைகளை பற்றியும் அல்லாஹுடைய அந்த எச்சரிக்கைகளை பற்றியும் அவங்க பார்த்தாங்க, அதை படித்தாங்க, ஓதுனாங்கன்னா வீ நோய்வாய்ப்பட்டவர்களாக மாறிடுவாங்களாம். அதை நினச்சி நினச்சி அழுது, வாயை விட்டு அழுது, அதை நினச்சி அழுது வீட்டிலேருந்து வெளியே கூட வரமாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு நோயே வந்துருமா. எந்த அளவுக்கு அவங்களுடைய உள்ளங்கள் நடுங்கி இருக்கு பாருங்க சகோதரிகளே. உண்மையிலேயே இறை எச்சம்ங்கிறது இப்படி தான் இருக்கணும். அல்லாஹுடைய வசனங்கள் சொல்லப்பட்டாலே, அதை படித்தாலே அவங்களுக்கு அந்த நிலைமை இருக்குன்னா, இன்னைக்கு அதை பற்றி படிக்கணும்னோ அதை பார்க்கணுன்னோ கேட்கணுன்னோ செயல்படுத்தணும் எதுக்குமே ஆர்வம் காட்டாத இஸ்லாமிய மக்களை என்னென்னு சொல்கிறது? அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த உலகத்தில் நீங்கள் எந்த கல்வியை கற்றுக்கிட்டாலும் முதல்ல கற்றுக்க வேண்டியது, நம்முடைய குழந்தைகளுக்கு முதல்ல கற்றுக் கொடுக்க வேண்டியது குர்ஆனுடைய கல்வியை மட்டும்தான். அதை நம்ம செஞ்சால் மட்டும்தான் இம்மையிலையும் மறுமையிலையும் நம்ம வெற்றி பெற முடியும் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.